உலகம் முழுதும் பரந்து விரிந்திருக்கும் ARR CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். லீஸ் ஒரு கர்ப்பிணி பெண். அவளுடைய வயிறு நன்கு வீங்கி பிரசவம் நெருங்கி கொண்டிருக்கிறது. வீட்டு முற்றத்தில் ஒரு இரும்பு கம்பியில் கட்டப்பட்டிருக்கும் மேக்ஸ் என்ற நாய் லீஸை பார்க்கும் போதெல்லாம் சத்தமாக குரைக்கத் தொடங்குகிறது. குறிப்பாக அவளுடைய வயிற்றை பார்த்து ஏதோ புரிந்து கொள்ள முயற்சிப்பது போல. இது லீஸுக்கு பயத்தையும் அசௌகரியத்தையும் ஏற்படுத்துகிறது. ஏன் இப்படி குரைக்கிறாய் மேக்ஸ்? அமைதியாக இரு, புரிந்ததா என்று அவள் கோபத்துடன் கத்துவாள். ஆனால் மேக்ஸின் குரைப்பு குறைவதில்லை. ஏதோ சொல்ல முயற்சிப்பது போல அவன் மேலும் வேகமாக குரைக்கிறான். ஒரு நாள் லீஸின் கணவன் ஜான் இந்த சத்தத்தை கேட்டு வெளியே வருகிறான். லீஸை அணைத்து ஆறுதல் கூறுகிறான். கவலைப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல்லி அவளை வீட்டுக்குள் அழைத்துச் செல்கிறான். கதவை மூடியதும் மேக்ஸின் குரைப்பு திடீரென்று நின்றது. அவன் முற்றத்தில் உள்ள தனது சிறிய கூடைக்கு மெதுவாக நடந்து சென்று ஏதோ வருத்தமாக இருப்பது போல தோன்றியது. வீட்டின் வரவேற்பறையில் அமர்ந்து லீஸ் தனது கவலைகளை ஜானிடம் பகிர்ந்து கொள்கிறாள். இனி இதை தாங்க முடியாது ஜான். நான் வெளியே செல்லும் போதெல்லாம் மேக்ஸ் இப்படி குரைக்கிறான். ஏதோ என்னை வெறுப்பது போல. நான் அவனுக்கு எதுவும் செய்யவில்லை. ஆனால் அவனுடைய பார்வை ஏதோ என்னை தாக்கப் போவது போல. ஜான் தீவிரமாக கேட்கிறான். உனது கவலையை புரிந்து கொள்கிறேன். மேக்ஸை கட்டி வைத்து தற்காலிக தீர்வாக இருந்தது. ஆனால் அது போதுமானதாக இல்லை. அவன் உன்னை ஒருபோதும் தொந்தரவு செய்யவில்லை. ஆனால் இந்த குரைப்பு நாம் ஏதாவது செய்ய வேண்டும். லீஸின் கர்ப்பம் 5 மாதத்திலிருந்து மேக்ஸின் குரைப்பு தொடங்கியது. அவனுடைய கவனம் எப்போதும் லீஸின் வயிற்றில்தான் இருக்கும். ஜானும் லீஸும் கவனித்தார்கள், மேக்ஸ் ஏதோ எச்சரிக்கை கொடுக்க முயற்சிப்பது போல. ஆனால் அவன் ஒருபோதும் தாக்கவில்லை. இருப்பினும் பாதுகாப்புக்காக ஜான் மேக்ஸை முற்றத்தில் கட்டி வைத்தான். ஆனால் இது ஒரு தீர்வாகவில்லை. ஒரு நாள் ஜான் ஒரு கடினமான முடிவை எடுக்கிறான். லீஸ், இது எனக்கும் வருத்தம் அளிக்கிறது. ஆனால் மேக்ஸை நாம் அப்புறப்படுத்த வேண்டும். உனது மன அமைதியும் நமது குழந்தையின் பாதுகாப்பும் முதலில் வர வேண்டும். லீஸ் சிந்தித்து சொல்கிறாள். உறுதியாக இருக்கிறாயா ஜான்? மேக்ஸ் 5 ஆண்டுகளாக நம்முடன் இருக்கிறான். ஒருவேளை அவனுடைய நடத்தைக்கு வேறு காரணம் இருக்கலாம். ஜான் உறுதியான குரலில் சொல்கிறான். எனக்கு உறுதியாக இருக்கிறது. நமது குடும்பத்தின் பாதுகாப்புக்காக நான் எதையும் செய்வேன். ஜான் மேக்ஸை முற்றத்திலிருந்து அவிழ்த்து ஒரு தனிமையான இடத்திற்கு அழைத்துச் செல்கிறான். மேக்ஸ் அமைதியாக அவனை பின்தொடர்கிறான். ஆனால் அவனுடைய கண்களில் ஒரு கெஞ்சலோ எச்சரிக்கையோ இருப்பது போல ஜானுக்கு தோன்றுகிறது. வழியில் ஜான் தன்னைத்தானே கேட்டுக்கொள்கிறான். மேக்ஸ், நீ என்ன சொல்ல முயற்சிக்கிறாய்? லீஸின் கர்ப்பகாலம் தொடங்கிய பிறகு உனது நடத்தை மாறியது. என்ன காரணம் மேக்ஸ்? எதுவும் பேசாமல் ஜானை பார்க்கிறான்.
ஜானின் மனதில் சந்தேகங்கள் குவிகின்றன. மேக்ஸ் ஒருபோதும் ஆக்ரோஷமாக இல்லை, எப்போதும் விசுவாசமாக இருந்தான். ஒருவேளை அவன் லீஸையோ குழந்தையையோ பாதுகாக்க முயற்சிக்கிறானா? தனிமையான இடத்தை அடைந்து ஜான் மேக்ஸை ஒரு கம்பியில் கட்ட தயாராகிறான். ஆனால் அவனுடைய கண்கள் கலங்குகின்றன. மன்னித்துவிடு மேக்ஸ், எனக்கு வேறு வழி இல்லை. எனது குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி அவன் மேக்ஸை கைவிட்டு திரும்பி நடக்கிறான். பின்னால் மேக்ஸின் குரைப்பு உரக்க கேட்கிறது. ஜானை திரும்பி வருமாறு கெஞ்சுவது போல ஜான் கண்ணீரை துடைத்து வேகமாக நடக்கிறான். வீட்டிற்கு வந்த ஜான் கதவில் லீஸை பார்க்கிறான். அவள் அவனது தோளில் தட்டி சொல்கிறாள், உனது அன்பை பார்த்த பிறகு எனக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கிறது ஜான். இந்த முடிவு உனக்கு எவ்வளவு கடினமாக இருந்திருக்கும் என்று எனக்கு தெரியும். ஜான் பதிலளிக்கிறான், உனது மற்றும் குழந்தையின் பாதுகாப்புக்காக நான் எதையும் செய்வேன். அவர்கள் களைப்புடன் தூங்கச் செல்கிறார்கள். மறுநாள் காலை லீஸ் ஜானுக்கு பிடித்த சாக்லேட் கேக் வாங்க வெளியே செல்ல முடிவு செய்கிறாள். கதவை திறந்தவுடன் அவள் அதிர்ச்சி அடைகிறாள். மேக்ஸ் முற்றத்தில் நிற்கிறான். அவன் மீண்டும் அவளுடைய வயிற்றை நோக்கி குரைக்கத் தொடங்குகிறான். லீஸ் பயந்து ஜானை அழைக்கிறாள். ஜான், எழுந்திரு, மேக்ஸ் திரும்பி வந்து விட்டான். ஜான் ஓடி வந்து மேக்ஸை பார்க்கிறான். இது எப்படி சாத்தியமானது? நான் உன்னை இவ்வளவு தொலைவில் விட்டு வந்தேனே என்று அவன் ஆச்சரியப்படுகிறான். மேக்ஸ் ஜானை பார்த்து உற்சாகமாக வாலை ஆட்டுகிறான். ஜான் மேக்ஸை மீண்டும் முற்றத்தில் கட்ட முடிவு செய்கிறான். ஆனால் மனதில் ஒரு வெப்ப உணர்வு தோன்றுகிறது. வரவேற்பறையில் அமர்ந்து லீஸ் சொல்கிறான், ஜான், மேக்ஸின் இருப்பு எனக்கு ஒரே நேரத்தில் பயத்தையும் பாதுகாப்பையும் தருகிறது. அவன் என்ன சொல்ல முயற்சிக்கிறான்? ஜான் சிந்தித்து சொல்கிறான், மேக்ஸ் ஒருபோதும் ஆக்ரோஷமாக இல்லை. ஒருவேளை அவன் உன்னை பாதுகாக்க முயற்சிக்கிறான். நாம் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் மேக்ஸுக்கு மேலும் கவனம் செலுத்த முடிவு செய்கிறார்கள். ஜான் அவனை நடைப்பயிற்சிக்கும் விளையாட்டுக்கும் அழைத்துச் செல்கிறான். ஆனால் லீஸை பார்க்கும்போது மேக்ஸின் குரைப்பு தொடங்குகிறது. ஒரு நாள் லீஸ் ஜானிடம் சொல்கிறாள், நாம் எல்லாவற்றையும் முயற்சித்தோம், ஆனால் மேக்ஸின் நடத்தையில் மாற்றமில்லை. ஏதாவது காரணம் இருக்குமா? ஜான் சொல்கிறான், நாம் ஒரு கால்நடை மருத்துவரை பார்க்கலாம். ஒருவேளை மேக்ஸுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். ஆனால் மருத்துவர் மேக்ஸ் ஆரோக்கியமாக இருப்பதாக சொல்கிறார். லீஸின் கர்ப்பம் 9வது மாதத்தில் இருக்கும்போது அவர்கள் மன அமைதி இல்லாமல் போகிறது. ஓர் இரவு லீஸ் சொல்கிறாள், ஜான், இனி என்னால் தாங்க முடியாது. மேக்ஸின் குரைப்பு என் தூக்கத்தை குறைக்கிறது. ஜான் சிந்தித்து சொல்கிறான், ஒருவேளை மேக்ஸ் ஏதோ ஒரு எச்சரிக்கையை தர முயற்சிக்கிறான். இதை பற்றி ஏதாவது என்று லீஸ் கோபத்துடன் பதிலளிக்கிறாள். அப்படி சொல்லாதே, எல்லா பரிசோதனைகளிலும் ஈடன் ஆரோக்கியமாக இருப்பதாக மருத்துவர் சொன்னாரே. ஜான் மெதுவாக சொல்கிறான், நான் அப்படி அர்த்தப்படுத்தவில்லை. ஆனால் நாம் மீண்டும் ஒரு முறை மருத்துவரை பார்க்கலாம்.
மறுநாள் அவர்கள் மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். மருத்துவர் எல்லா பரிசோதனைகளையும் மீண்டும் செய்து ஈதன் முழு ஆரோக்கியத்துடன் இருக்கிறான் என்று உறுதியளிக்கிறார். இருப்பினும் லீஸின் வேண்டுகோளின்படி மற்றொரு அல்ட்ராசவுண்ட் செய்யப்படுகிறது. முடிவு வந்தவுடன் எல்லாம் சாதாரணமாக இருப்பதாக மருத்துவர் சொல்கிறார். ஆனால் லீசுக்கும் ஜானுக்கும் மனதில் முழு அமைதி இல்லை. மேக்ஸின் குரைப்பு தொடர்கிறது. ஒரு இரவு லீசுக்கு பிரசவ வலி தொடங்குகிறது. ஜான் அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறான். செல்லும் வழியில் மேக்ஸ் மீண்டும் லீஸின் வயிற்றை நோக்கி குரைக்கிறான். லீஸ் வருத்தத்துடன் சொல்கிறான், என்ன சொல்ல விரும்புகிறாய் மேக்ஸ்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர்கள் மருத்துவமனைக்கு செல்லும் போது மேக்ஸ் காரை பின்தொடர்ந்து ஓடுகிறான், அவர்களை விட்டு பிரிய மறுப்பது போல. மருத்துவமனையில் லீஸ் ஈடன் என்ற ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள். எல்லாம் சாதாரணமாக தோன்றுகிறது. லீஸ் குழந்தையை அணைத்து சொல்கிறார், பார் ஜான், ஈடன் எவ்வளவு அழகாக இருக்கிறான். ஜான் சிரித்து சொல்கிறான், நீயும் அற்புதமாக இருக்கிறாய் லீஸ். ஆனால் முதல் 24 நேரத்தில் லீஸ் ஈதனின் நடத்தையில் ஏதோ அசாதாரணமானவற்றை கவனிக்கிறார். டாக்டர், ஏதோ சரியில்லை என்று தோன்றுகிறது. ஈடன் பால் குடிக்கும் போது வாந்தி எடுக்கிறான், மூச்சு விடுவதில் சிரமப்படுகிறான். இதுபோல மருத்துவர் முதலில் சொல்கிறார், ஒருவேளை லாக்டஸ் அசக்கவுண்டாக இருக்கலாம், கவலைப்பட வேண்டாம். ஆனால் லீஸின் வற்புறுத்தலுக்கு இணங்கி ஒரு விரிவான அல்ட்ராசவுண்ட் செய்யப்படுகிறது. இந்த பரிசோதனையில் மருத்துவர்கள் அதிர்ச்சியூட்டும் ஒரு கண்டுபிடிப்பை செய்கிறார்கள். ஈதனுக்கு கியாரி மால்ஃபர்மேஷன் என்ற அரிய நோயின் அறிகுறிகள் தென்பட்டுள்ளன. இது மூளையின் ஒரு பகுதி முதுகெலும்புக்குள் இறங்கும் நிலையாகும். இதற்கு அறுவை சிகிச்சை தேவை. ஜானும் லீசும் மருத்துவமனை இடைவெளியில் காத்திருக்கிறார்கள். மனதில் பயமும் பிரார்த்தனையும். வெளியே மேக்ஸ் அமைதியாக அமர்ந்திருக்கிறான், ஏதோ புரிந்து கொண்டவன் போல. ஜான் முணுமுணுக்கிறான், மேக்ஸ், உனது எச்சரிக்கை சரியாக இருந்தது, எங்களுக்கு புரியவில்லை. லீஸ் கண்ணீரை துடைத்து சொல்கிறார், நமது தொழில்நுட்பத்தில் கண்டறிய முடியாதவற்றை இந்த நாய் புரிந்து கொண்டது. கடவுளே, என் குழந்தையை காப்பாற்று. அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிகிறது. மருத்துவர் சொல்கிறார், உங்கள் குழந்தை இப்போது பாதுகாப்பாக இருக்கிறான். லீசும் ஜானும் ஆறுதலுடன் அணைத்துக் கொள்கிறார்கள். ஈடனின் ஆரோக்கியம் மேம்படுகிறது. வீட்டிற்கு திரும்பும்போது மேக்ஸ் அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறான். இதனை பார்த்தவுடன் அவன் மெதுவாக ஒரு முனங்கல் மட்டும் வெளியிடுகிறான், மகிழ்ச்சியின் அடையாளமாக. ஜான் மேக்ஸின் தலையை தடவி சொல்கிறான், உனது விசுவாசத்திற்கு நன்றி மேக்ஸ், நீ எங்களின் காவல்காரன். ஆண்டுகள் கடந்து செல்கின்றன. இதன் ஆரோக்கியமாக ஒரு குழந்தையாக வளர்கிறான். மேக்ஸ் அவனின் பிரிக்க முடியாத நண்பனாகிறான். அவர்கள் ஒன்றாக விளையாடுகிறார்கள், முற்றத்தில் ஓடி திரிகிறார்கள். மேக்ஸின் குரைப்பு இப்போது மகிழ்ச்சி அடையாளமாக இருக்கிறது.
ஒரு நாள் ஈதன் மேக்ஸை அணைத்து சொல்கிறான், நீ என் சிறந்த நண்பன் மேக்ஸ். லீஸ் சிரித்து சொல்கிறார், நமது மேக்ஸ் நமக்கு விசுவாசத்தையும் அன்பையும் கற்றுக் கொடுத்தான். இத்துடன் இக்கதை நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம். Like, share, comment, subscribe to my channel ARR CLICKZ.